வணக்கம். Viduthalai Rajendran. கொரோனா பாதிப்பில் நிலைகுலைந்து போயிருக்கிற குடும்பங்களை காப்பாற்றுவதற்கு குழந்தைகளும் சிறுவர்களும் இப்போது தொழிலாளர்களாக மாறுகிற நிலை உருவாகிவிட்டது. குறிப்பாக சென்னை நகரத்தில் குழந்தைகளும் சிறுவர்களும் ஏராளமாக இப்போது தொழிலாளர்களாக வேலை பார்த்து வருகிறார்கள். சாமுவேல் என்ற பதினாறு வயது சிறுவன், அவன் இப்போதுதான் பத்தாம் வகுப்பை தேர்ச்சியில் பெற்றிருக்கிறான். பதினோராம் வகுப்பில் சேர வேண்டும். கொடுங்கையூர் பகுதியிலே ஒரு காலனி குடியிருப்பில் வாழ்ந்து வருகிறான். அப்பா ஆட்டோ ஓட்டுநர், வேலையில்லை. அம்மா சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் துப்புரவு தொழிலாளி, அவருக்கும் வேலை போய்விட்டது. அக்கா கல்லூரியில் சேர்ந்து விட்டார். வீட்டில் ஒரே ஒரு செல்போன், ஸ்மார்ட் போன் இருக்கிறது. அக்காவினுடைய ஆன்லைன் வகுப்புக்கு அது தேவைப்படுகிறது. பையன் சாமுவேல் பதினோராம் வகுப்பில் சேர வேண்டும். ஆன்லைன் வகுப்பில் அவன் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் ஒரு ஃபோன் வாங்க வேண்டும், ஸ்மார்ட் போன் வாங்க வேண்டும். அதற்கு பணம் சேர்த்தாக வேண்டும். வீட்டில் உள்ள பெற்றோருக்கும் சாப்பாட்டிற்கு ஏதேனும் கொண்டு வந்து சேர்த்தாக வேண்டும் என்ற நிலையில் அந்த சிறுவன் இப்போது சென்னையில் பல இடங்களில் சாக்கடைகளை சுத்தப்படுத்துவது, மலக்குழியில் இறங்கி சுத்தப்படுத்துகின்ற வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறான். படங்களுடன் பத்திரிகைகளில் செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. இவ்வளவு வறுமையான சூழலிலும் கூட அக்கா கல்லூரியில் படிக்க வேண்டும், தானும் கல்லூரியில் படித்து ஐபிஎஸ் ஆக வேண்டும் என்கின்ற ஆசையை வெளிப்படுத்துகிறான் அதன் சிறுவன். இதுதான் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிற தனித்துவமான சமூக நீதி. ஆனாலும் அரசுகள் இவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படுவதாகவே தெரியவில்லை. செய்தியை அறிந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அந்த சிறுவனுக்கு லேப்டாப் ஒன்றை வாங்கி பரிசாக அளித்துள்ளார். அருணோதயா என்ற தெருவோர குழந்தைகள் உழைக்கும் சிறுவர்களுக்கான அமைப்பு சென்னை முழுதும் இது குறித்து விரிவான ஆய்வு ஒன்றை நடத்தி அதனுடைய இயக்குநராக இருக்கிற டி சுவாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். சிறுவர்கள், குழந்தைகள் இப்படி கடுமையான உடல் உழைப்பில் உழைக்கின்ற நிலை சென்னை நகரம் முழுதும் வேகமாக பரவி வருகிறது என்று கூறி வருகிறார். இதை பற்றியெல்லாம் அரசுக்கு ஏதும் கவலை இருப்பதாக தெரியவில்லை. கொரோனாவில் இந்தியா உலகத்தின் முதல் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. அக்டோபர் இரண்டாவது வாரத்தில் உலகத்திலேயே மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட இடத்தில் முதல் இடத்தில் இந்தியா வந்துவிடும் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளேடு விரிவான தகவல் ஒன்றையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. ஆனால் நாடாளுமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும் மக்களின் இந்த அவல நிலைகளை பற்றி ஆட்சிகள் கவலைப்படாமல் ஏதேதையோ அரசியலுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையிலும் வேதனை. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.